அருமையான ஒரு செம்மண் பூமி தாங்க குறைஞ்ச விலையில் வந்திருக்குங்க. அதுவும் இடம் பார்த்திங்கன்னா வெறும் ரெண்டரை ஏக்கரில் வந்திருக்குங்க. சூப்பரான செம்மண் பூமி, சன்ன சதுரமான இடம் தான். நல்ல ஒரு நீர்பிடிப்பான பகுதியும் கூட தான். அந்த இடம் பார்த்திங்கன்னா தார் ரோட்டில் இடத்துக்கு வெறும் அரை கிலோமீட்டர் தொலைவிலே தாங்க இருக்குது. அந்த அரை கிலோமீட்டருமே பார்த்திங்கன்னா பொது தடத்தில் தான் இருக்குது. இருபது அடி தடமுங்க. நல்ல ஒரு சன்ன சதுரமான இடம் தான். விவசாயத்துக்கு கோழி பண்ணைக்கு அருமையான இடம். தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு நேரடியாக வந்து இடத்த பாருங்கள். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய லோ பட்ஜெட் வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து கிடைக்கும். இந்த இடத்துக்கு அவங்க கேட்கக்கூடிய விலைன்னு பார்த்தோம்னா ஒரு சென்ட்டுக்கு வெறும் ஒன்பதனாயிரம் தாங்க கேட்குறாங்க. அதுவுமே இறுதி விலை இல்லை, விலை கொஞ்சம் குறைச்சிக்கலான்றதையும் சொல்லியிருக்காங்க. டாக்குமெண்ட்லாம் தெளிவாக இருக்குங்க. நேரடியாக வந்து இடத்த பாருங்கள். இடம் பிடிச்சிருந்ததுன்னா டாக்குமெண்ட்டை வாங்கி தரோம். லீகல் செக் பண்ணிட்டு இடத்த வாங்கிக்கலாமுங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. ஃப்யூச்சர் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு சூப்பரான இடமுங்க. குறைஞ்ச விலையில் எங்கேயுமே கிடைக்காது. இந்த இடம் பார்த்திங்கன்னா துவரங்குறிச்சியில் இருந்து வெறும் ஏழு கிலோமீட்டர் தொலைவிலே அமைஞ்சிருக்குங்க. தார் ரோடு பேஸ்லேருந்து அரை கிலோமீட்டர் தொலைவு தான். மீண்டும் ஒரு நல்ல தகவலுடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.